பேச்சுவார்த்தை என்ன பேச்சுவார்த்தை இருக்கு சொல்லுங்க. கொடுங்கன்றேன், கொடுங்கன்றேன்.
பணி நிரந்தரம் சார் புரியல.
எங்க கொடுங்க?
தேர்தல் வாக்குறுதி இல்ல, வாக்குறுதி என்ன?
கொடுங்க, கொடுங்கன்றேன், கொடுங்கன்றேன். ஏதாவது பீஸ்ஃபுல்லா போறதுக்காக கேள்வி கேளுங்க.
பணி நிரந்தரம்.
நீங்க எந்த பிரஸ்?
ரத்தாவே கொடுத்து நீலம் நீலம் போச்சு.
அப்படிலாம் நீங்க பத்திரிகையால் தான் நான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல.
பத்திரிக்கை
பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. பத்திரிகையால் தான் கேள்வி, பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. அவங்க கேட்கட்டும். பேசுறதுல வந்து என்ன சப்ஜெக்ட் நீங்க பேசுறதுல என்ன சப்ஜெக்ட் கேட்டீங்க, அந்த சப்ஜெக்ட் சொல்லியாச்சு. ரெண்டு தரப்புல இருக்குன்னா அவங்க தேவைகளை அவங்க சொல்லியிருக்காங்க, எங்களால என்ன முடியும்ன்றது சொல்லியிருக்கோம்.
நீலத்தை விடுங்க, ஒரே நீல கலரா இருக்கும்.
பேச்சுவார்த்தை என்ன சார் ஆனது?
பேச்சுவார்த்தை என்ன பேச்சுவார்த்தை இருக்கு
அப்படியே உட்காந்து புடி, உட்காந்து புடிங்க.
சொல்லுங்க.
போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடியவர்கள் என்ன பெருசா சொல்லிட்டு வராங்க?
என்ன சொல்றாங்க?
பணி நிரந்தரம் செய்யக்கூடியதா சொல்றாங்க. உங்க தேர்தல் வாக்குறுதி 2021 தேர்தல் பணி நிரந்தரம் என்ன சார் புரியல.
தேவை எங்க கொடுத்தோம்? கொடுங்க, கொடுங்கன்றேன், கொடுங்கன்றேன். எங்க கொடுங்க?
தேர்தல் வாக்குறுதி இல்ல, வாக்குறுதி என்ன?
கொடுங்க, கொடுங்கன்றேன், கொடுங்கன்றேன். ஏதாவது பீஸ்ஃபுல்லா போறதுக்காக கேள்வி கேளுங்க.
2021 முதலமைச்சர் எதிர்கட்சியா தலைவர் இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதி
வாக்குறுதி கொடுக்கல.
பணி நிரந்தரம்.
ரத்தாவே கொடுத்து நீலம் நீலம் போச்சு.
நீங்க எந்த பிரஸ்? அப்படிலாம் நீங்க பத்திரிகையால் தான் நான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல.
பத்திரிக்கை.
பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. பத்திரிகையால் தான் கேள்வி, பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. அவங்க கேட்கட்டும். சார், பேச்சுவார்த்தைன்றது வந்து அவங்களும் எங்க நாட்டு மக்கள், எங்களோட ஒன்றி எங்களோட ஊன் உறவு எல்லாத்துலேயும் கலந்து இருக்கிறவங்க. அவங்க சைடு இருக்க நியாயத்தை சொல்லியிருக்காங்க. அரசு தரப்புல என்ன பண்ண முடியுன்றதை சொல்லியிருக்கோம். ரெண்டு பேரும் கலந்து பேசியிருக்கோம். நாளை காலை மறுபடியும் சந்திக்கிறதா ரெண்டு பேரும் பேசி சுமூகமாக கலந்துருக்கோம். நாளை மதியம் மறுபடியும் சந்திப்போம். சந்திச்ச பிறகு ஒரு சுமூகமான முடிவு எடுப்போம்.
தூய்மை பணியாளர்களுக்கான நலன்ல வந்து தேர்தல் வாக்குறுதி கொடுக்கலன்னு சொல்றீங்க.
இப்ப பேசுறதுல வந்து என்ன சப்ஜெக்ட் நீங்க பேசுறதுல என்ன சப்ஜெக்ட் கேட்டீங்க, அந்த சப்ஜெக்ட் சொல்லியாச்சு. ரெண்டு தரப்புல இருக்குன்னா அவங்க தேவைகளை அவங்க சொல்லியிருக்காங்க, எங்களால என்ன முடியும்ன்றது சொல்லியிருக்கோம். இது சம்பந்தமா அவங்க அவங்க சம்பந்தப்பட்டவங்க எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு வந்து நாளைக்கு மதியம் மீட் பண்றதா சொல்லியிருக்காங்க. நாளைக்கு மதியம் அவங்க மீட் பண்ண பிறகு ரெண்டு பேரும் கூட்டம் அவங்கள சந்திக்கிறோம். நன்றி.